எட்டாம் வகுப்பு இயல் ஐந்து திருக்குறள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, அரசரை அவரது டேஷ் காப்பாற்றும். குற்றமற்ற ஆட்சி. ரெண்டு, சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஷ் தகுதி அறிந்து பேச வேண்டும். சொல்லும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டும். ஆவணா. மூணாவது கொஷின், கண்ணோடாது எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண் கூட்டல் ஓடாது. அ. நான்காவது கொஷின், கசடற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கசடு கூட்டல் அற. ஈயன்னா. அடுத்தது என்று கூட்டல் ஆய்ந்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்றாய்ந்து. ஆ. அடுத்து குருவினா பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், நன்மையை தரும் செயலை ஒருவரிடம் ஒப்படைக்கும் வழி யாது? இதுக்கான விடை வந்து பேஜ் நம்பர் நூற்றி பதினெட்டில் இருக்குது. தெரிந்து விளையாடல் அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே ரெண்டாவதாக திருக்குறள் இருக்கு இல்லையா, அதில் பொருள் இருக்குல்ல, அதுதான் ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். இச்செயலை இந்த வகையால் இவர் செய்து முடிப்பார் என்று ஆராய்ந்து அச்செயலை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஷின், ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது யாது? செங்கோன்மைன்ற ஹெட்டிங் கீழே மூணாவது திருக்குறளுக்குள்ள பொருள் இருக்கு இல்லையா, அதுதான் ஆன்சர். எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுவுநிலையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சியாகும். மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஷின், அரசன் தண்டிக்கும் முறை யாது? இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நூற்றி பதினெட்டில் வெறுவந்த செய்யாமை அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே இருக்குது. பாருங்கள், ஒருவர் செய்த குற்றத்தை இதில் மார்க் பண்ணிக்கோங்க. ஒருவர் செய்த குற்றத்தை முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் குற்றம் செய்யாதவாறு தண்டிப்பது அரசின் கடமையாகும். இது மூணாவது கொஷினுக்குள்ள ஆன்சர். அடுத்து நாலாவது கொஷின் பாருங்க. சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு என்ன? இதுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூற்றி பத்தொன்பதில் சொல்வன்மை அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே இருக்குது.
ஃபர்ஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா திருக்குறள், அதில் பொருள்னு இருக்குல்ல, அதில் இருக்குங்க. சொல்வன்மைங்கிற ஹெட்டிங் கீழே ஏழாவது திருக்குறள் கீழே பொருள் இருக்கு இல்லையா, அதான் ஆன்சர். கேட்பவரை தன் வயப்படுத்துவதும் கேளாதவரை கேட்க தூண்டுவதும் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பாகும். இது ஃபோர்த்து கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்க, பின்வரும் நிகழ்வுக்கு பொருத்தமான திருக்குறளை தேர்ந்தெடுக்க. ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதுக்கு கீழே திருக்குறள் கொடுத்துருக்காங்க, படித்து பாருங்கள். அதை வச்சு நீங்கள் இதுக்கு ஆன்சர் பண்ணணும். பாருங்கள், பள்ளி ஆண்டு விழா ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் கலைக்குழு தலைவராக யாரை தேர்ந்தெடுப்பது என்று பேசப்பட்டது. ஆசிரியர்கள் பள்ளி மாணவர் தலைவன் செழியனை பரிந்துரைத்தனர். தலைமை ஆசிரியர் செழியன் மாணவர் தலைவனாக இருக்கிறான். ஆனால் இது கலைக்குழுவிற்கான தலைவர் பதவி. நடனம், இசை, நாடகம் என அனைத்து துறைகளிலும் ஆர்வமுள்ள ஒருவரே இதற்கு தகுதியானவர். எனவே என்னுடைய தேர்வு கலையரசன் என்று நன்கு ஆராய்ந்து கூறினார். ஆசிரியர்கள் அனைவரும் சிறந்த தேர்வு என்று மகிழ்ந்தனர். இதற்கான விடை வந்து ரெண்டாவது இருக்கு இல்லையா, ரெண்டாவது திருக்குறள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். அவ்வளோதான். இயல் ஐந்து வந்து எல்லாமே முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க முன்னாடி உள்ள வீடியோஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது இயல் ஆறு வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.